Welcome to Mr Sulfikar YouTube channel. தமிழகத்தினுடைய மிக பிரபல யூடியூபராக இருக்கக்கூடிய irfan வியூஸுங்கிற பேரில் ஒரு யூடியூப் சேனல் நடத்தி வராரு. அவர் ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கிறாரு. அதாவது தனக்கு பிறக்க இருக்கக்கூடிய குழந்தையினுடைய பாலினம் என்ன அப்படிங்கிறத ரிவீல் பண்ணியிருக்கிறாரு. இந்தியாவில் வந்து தனக்கு பிறக்க இருக்கக்கூடிய குழந்தை என்ன பாலினம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதோ அதை வெளிப்படுத்துவதோ வந்து தவறு. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு போய், அதாவது துபாய்க்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் தனக்கு பிறக்க இருக்கக்கூடிய குழந்தை என்ன பாலினம் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் அதையே ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி போட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இதை மக்கள் மத்தியில் சொல்லுவதாக ஒரு நிகழ்ச்சியாக வைத்து அதை வந்து கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். இந்த வீடியோ சம்பந்தமாக இது வந்து இந்தியாவில் சட்டப்படி தடுக்கப்பட்டது தவறு, எனவே இப்படி ஒரு வீடியோ வெளியிட்ட irfan மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை வந்து பரிந்துரை செய்து அதன் மூலமாக அவருக்கு மெமோ போயிருக்குது. அதுக்கு அவர் மன்னிப்பும் கேட்டிருக்கிறாரு. ஆனால் அது சம்பந்தமாக வந்து ஒரு பெரிய விவாதம் கிளம்பி இருக்கிறது. irfan செய்தது தவறுன்னு ஒரு பக்கத்தில், இல்லை irfan செஞ்சதில் தவறு இல்லை, இந்தியாவில் தானே சட்டப்பூர்வமாக அது வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் வெளிநாட்டில் போய் தானே செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு பேசிகிட்டு இருக்குது. இது சம்மந்தமாக நம்முடைய பார்வை என்ன அப்படிங்கிறது, நம்முடைய கருத்து என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த Mr.Sulfikar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, ஓகே. இப்போ irfan அவரை பொறுத்தவரையிலும் ஆரம்ப காலத்தில் வந்து food review செஞ்சுட்டு இருந்தார். ஒரு சின்ன சின்ன வீடியோக்கள் செஞ்சு அதற்கு பிறகு அதை அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி இன்றைக்கி 40 லட்சம் சப்ஸ்கிரைபரோடு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேனல். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்கள் வந்து அந்த சேனலில் வந்து கலந்துக்கிட்டு வீடியோ போடுறது, அதே மாதிரி அரசியல் தலைவர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறது, இந்த அளவிற்கு ஒரு வளர்ந்துருக்கிறார். இவருடைய வளர்ச்சி வந்து மிக பிரம்மாண்டமானது. இந்த அளவுக்கு அவர் வளர்ந்துருக்கிறார்னு சொன்னால் அந்த அளவுக்கு உழைத்திருக்கிறார். அவருடைய உழைப்பு மேலே நமக்கு அவ்வளவு மரியாதை இருக்குது. ஏன்னா டெய்லி ஒரு வீடியோ, டெய்லி ஒரு கண்டென்ட்டை ரெடி பண்ணி போடுறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதை வந்து எவர் ஒன்று, மதன் கௌரி ஒன்று, இவங்கெல்லாம் செய்கிறாங்கன்னு சொன்னால் அதில் ஒரு பெரிய டெடிக்கேஷன் இருக்குது. ஏதாவது இன்றைக்கி ஒரு கண்டென்ட்டை ரெடி பண்ணி மக்களுக்கு நம்ம கொடுக்கணும், நம்மளுடைய வீடியோ வரும் எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் மக்கள் இருக்கிறாங்க, அதுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டெடிக்கேட்டடாக அவர்கள் செய்யக்கூடிய வேலை அதுதான் இன்றைக்கி அவங்கள ஒரு உச்சபட்ச நிலையில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வந்து கொண்டு வந்திருக்கிறது. அதில் வந்து நம்ம எல்லாருக்குமே சந்தோஷம்தான். ஆனால் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த பப்ளிசிட்டியை, தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த மக்கள் ஆதரவை வந்து இந்த youtuber irfan வந்து சரியாக பயன்படுத்தி இருக்கிறாரா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம மிகப்பெரிய அளவில் பேச வேண்டியிருக்கு. முதல்ல வந்து irfan செய்திருக்கக்கூடிய இந்த செயல் வந்து மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது, மிகப்பெரிய தவறு, சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இவரை இவர் மேலே அரசாங்கம் வந்து இவர் மன்னிப்பு கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி, இவர் மேலேயும் சரி இவருடைய மனைவி மேலேயும் சரி, அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட இவருடைய குடும்பத்தார் மேலேயும் அரசாங்கம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா irfan தான் வியூஸுக்காக செய்கிறான்னு சொன்னாலும் அவன் குடும்பத்தில் ஒருத்தனுக்கு கூடவா அறிவு கிடையாது. ஏன்னா இந்தியாவில் இது தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் தடுத்ததற்கான காரணங்கிறது மிக கொடூரமானது. பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகள் பிறந்த குழந்தையை கொலை செஞ்சிட்டு இருக்கிறான். இதில் அது கருவில் இருக்கும்போதே அது என்ன ஜெண்டர் அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சுன்னா கருவிலே கருக்கலைப்பு செஞ்சுட்டு இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு தேசத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எனவே இதை வந்து நாம் வந்து இங்கே இந்தியாவில் இது சட்டப்படி குற்றம்னு சொன்னாலும் வெளிநாட்டில் போய் தெரிஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம மக்கள் மத்தியில் பரப்புனா நாளைக்கு இது எந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் இவர்கள் செய்திருக்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய தவறு. யூடியூபர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் இவர் மேலே பொறாமையில் சொல்லலை, இவர் செஞ்சிருக்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு தவறான முன்னுதாரணத்தை இவர் ஏற்படுத்தியிருக்கிறார். ஏற்கனவே நம்ம பல யூடியூபர்கள் மேலே நடவடிக்கை தமிழக அரசாங்கம் எடுத்துருக்கிறது. பப்ஜி மதன் சொல்லக்கூடிய ஒருத்தன் தன்னுடைய யூடியூப் சேனலில் வந்து வீடியோ கேம் விளையாடி வீடியோ போடுவான். அதுக்கு இடையில அவன் கெட்ட வார்த்தை பேசுகிறது அந்த வீடியோ வருது. இதை பார்த்து மாணவர்கள் கெட்டு போகிறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்து அவன் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி சவுக்கு சங்கர்னு சொல்லக்கூடிய ஒரு youtuber தன்னுடைய வீடியோக்களில் பேசும்போது வந்து பெண்களை பற்றி ஆபாசமாக தவறாக பேசி அவர் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த வரிசையில் அதே மாதிரி டிடிஎஃப் வாசன் அவன் வந்து இந்த பைக் வீலிங் பண்ணுறது, பைக்கை வந்து ரைஸ் போகிறது, இதனால் வந்து இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவனையும் கைது செய்து அவனுடைய லைசன்ஸை வரைக்கும் கேன்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வரிசையில் வந்து irfan மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். அவருடைய யூடியூப் சேனலை முடக்கணும் அதெல்லாம் நம்ம சொல்லலை. அவர் செஞ்சிருக்கக்கூடிய தவறுங்கிறது இதெல்லாம் விடவும் மிகப்பெரிய தவறு. ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். சில பேர் சொல்கிறாங்க இது 1993 அன்றைக்கி இருந்த சூழலாக பண்ணி அரசாங்கம் வந்து அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி அப்படி ஒரு சூழல் இல்லை. இன்றைக்கி வந்து பெண் குழந்தைகளாக இருந்தாலும் பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவறு. ஏன்னா நம்ம இன்றைக்கி எப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இத்தனை செகண்டில் ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வரும் அப்படின்னு சொன்னால் அதை நம்பி கரெக்டாக அந்த நேரத்தில் செயற்கையாக சிசேரியன் செய்து குழந்தையை வெளியெடுக்கக்கூடிய சமூகம் இன்றைக்கி நம்முடைய சமூகம். அந்த அளவுக்கு மக்கள் செய்கிறாங்க. இதை படிக்காத பாமர மக்கள் செய்யலை. நல்லா படித்த நல்ல கல்வி அறிவு பெற்று நல்ல வேலை வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய, ஏதோ ஒரு ஜோசியம் சொன்னாங்கிறதுக்காக அதை கேட்டு செய்யக்கூடியவர்கள், குழந்தைய நரபலி கொடுக்கக்கூடிய சமூகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி ஒரு, ஏன்னா படித்தவர்களே செய்யக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய இடத்துல இப்படி ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். நீங்கள் இந்தியாவில் இருக்கிறியா, இந்தியாவில் அந்த குழந்தை என்ன ஜெண்டர்னு தெரிஞ்சுக்கிறது தவறாக வெளிநாட்டுக்கு போயிரு.
இந்தியாவில் வந்து சட்டப்படி குற்றமாக நீ வெளிநாட்டில் போய் செஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை வந்து மக்கள் மத்தியில் உருவாக்கக்கூடிய வேலையை வந்து irfan பண்ணியிருக்கிறாரு. இது அவர் தெரிஞ்சு, அதாவது இப்படி ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சு பண்ணலை. அவர் சுவாரஸ்யமாக எல்லா கண்டென்ட்டையும் செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் செஞ்சுருக்கிறாரு. ஆனால் அவருக்கு இது சட்டப்படி தவறுங்கிறது தெரியும், அவர் வீடியோவிலே ஒத்துக்கிறார். எனவே irfan மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுல எந்த விதத்தில் மாற்று கருத்தும் இல்லை. இப்படி எடுத்தால் தான் என்ன ஆகும்னா, இந்த கண்டென்ட் கிரியேட்டர்கள் தனக்கு இருக்கக்கூடிய பப்ளிசிட்டியை பயன்படுத்தி என்ன வேணால் செஞ்சிடலாம், என்ன வேணால் தகவலை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் அவங்களுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு வரும் அப்படின்னு சொன்னால் irfan மேலேயும் அரசாங்கம் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். அவர் irfan போகிறாரு, கவர்னரை பார்க்குறாரு, கவர்னருக்கு கல்யாண அழைப்பு கொடுக்குறாரு, கனிமொழியை சந்திக்கிறாங்க, அவங்கள்ட்ட வீடியோ போடுறாங்க, இதெல்லாம் செய்கிறார் அப்படிங்கிறதுக்காக பொலிட்டிக்கல் பவர் இருக்குது அப்படிங்கிறதுனாலலாம் வந்து இல்லை ஒரு பப்ளிசிட்டியாக இருக்கிறாரு, காசு இருக்குது, பணம் இருக்குது அப்படிங்கிறதுனாலலாம் அவரை வந்து விட்டுவிட முடியாது. இது ஒரு சாமானியன் ஒருவன் செஞ்சிருந்தால் அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குமோ அதை நிச்சயமாக irfan செஞ்சிருக்கிறார். அவர் மேலேயும் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். இதை வந்து இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். பொதுவாக அந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்கள் வந்து இப்போது 40 லட்சம் பேரை சப்ஸ்கிரைபராக வச்சுருக்கக்கூடிய irfan முதல்ல வந்து ஆரம்பத்தில் நல்ல நல்ல கண்டென்ட்டாக போட்டுட்டு இருந்தார். நானே பார்ப்பேன், நல்லாயிருக்கும் அவருடைய கண்டென்ட். சின்ன கடையை வரைக்கும் ப்ரொமோட் பண்ணி அவருடைய வாழ்க்கையில் வந்து நல்லா முன்னேறுவதற்கான வாய்ப்பை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறார். அதால் மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி அவர் வீடியோ பண்ணிகிட்டே இருந்தார்னா உலகம் ஃபுல்லாக எவ்வளோ நாடுகள் இருக்குது, போய் பண்ணிகிட்டு இருந்தார்னா பிரச்சனை இல்லை. ஆனால் தன்னுடைய வீடுகளில் தன்னுடைய வீட்டில் அல்லது தன்னுடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து வீடியோ எடுத்து மக்கள் மத்தியில் சொல்கிறதுல தவறு கிடையாது. ஆனால் வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே சாதாரணமாக நம்ம வாழ்க்கையில் கடந்து போகக்கூடிய மூமெண்ட்டை வந்து ஒரு சுவாரஸ்யமாக்குறங்கிற பேரில் செஞ்சு அதை வந்து செய்கிறாரு. இது வந்து அவருடைய சப்ஸ்கிரைபருக்கு அவர் செய்யக்கூடிய ஒரு துரோகம். ஏன் அப்படின்னா, நம்மளை நம்பி ஒரு 40 லட்சம் பேர் இருக்கிறான், நம்ம வீடியோவை பார்க்குறான், ஒரு 10 நிமிஷம் வீடியோ பார்க்குறான்னு சொன்னால் அவனுடைய இந்த 10 நிமிஷத்தில் நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக கொடுக்கணும். இப்போ நேற்றைக்கு அப்படி முந்தா நாள் அப்படி ஒரு வீடியோ போட்டான், பிரச்சனை ஆகுது. நேற்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறார், அவருடைய வீட்டு குழந்தைக்கு முடி வெட்டுறது, இதெல்லாம் ஒரு கண்டென்ட் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இது என்ன செய்யுதுன்னா, இதை வந்து மக்கள் பார்க்குறாங்க. ஒருத்தர் கொஞ்சம் பேர் தன்னுடைய லைஃப்பில் ஒரு கொஞ்சம் நேரம் போகுது, அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லி பார்க்குறான். அப்போது அதை வந்து இந்த மாதிரி முக்கியஸ்தர்களாக இருக்கக்கூடிய, அதாவது சமூகத்தில் வந்து வளர்ந்து விட்ட யூடியூபர்ஸ்கள் நம்மளை நம்பி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்கிறதுக்காக கண்டதையும் பேசாமல், கண்டதையும் சொல்லாமல், கண்ட விஷயங்களையும் காட்டாமல் அவர்களுக்கு ஜெனியூனாக கொடுக்கக்கூடிய கண்டென்ட் அவனுக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து அவர்களுக்கு வேணும் அப்படிங்கிறத அப்புறம் எல்லா யூடியூபர்களுக்கும் நம்ம இதை சொல்லிக் கொள்கிறோம். அது வந்து நியூஸ் சேனலாக இருந்தாலும் சரி, இந்த கலாட்டா மாதிரியான மீடியாக்கள்லாம் நான் அன்சப்ஸ்கிரைபே பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு மோசமான சேனல். நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைலை தான் நம்ம வீட்டு குழந்தைகளும் வந்து பார்க்கக்கூடிய சூழல் இருக்குது. அப்போ அதை கலாட்டாலாம் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் வந்து எப்படிப்பட்ட வீடியோக்கள் போடுறானுங்க. ஆரம்பத்தில் நல்ல நல்ல வீடியோக்கள் போட்டுட்டு இருந்தாங்க, சினிமா பற்றி அதை பற்றி இதை பற்றி போட்டுட்டு தான். இப்போ வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு ஆபாச நடிகைகளை வச்சு அவங்கள வச்சு கண்டென்ட் போடுறது, அரையும் குறையும் ஆடைகளோட கண்டென்ட்டை போடுறது, வீடியோ எடுக்கிறது. இது சாதாரணமான ஒரு சென்ஸுப்பா. ஒரு ஆளோட ஒரு நம்ம வந்து ஒரு இன்டர்வியூ நடத்தும் போது நல்லா ஆடை அணியணும் அப்படின்னு சொல்லி, அது மாடர்ன் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, ட்ரெடிஷ்னலாக இருந்தாலும் சரி, அது பார்க்க ஓரளவுக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் அதிலே வந்து மோசமாக ட்ரெஸ்ஸை போட்டு அந்த நடிகைகளை உட்கார வச்சு வீடியோ இன்டர்வியூ எடுக்கிறது. அதற்கு பிறகு வந்து ஏதோ ஒரு மசாஜ் சென்டரில் ஒருத்தன் வேலை பார்க்குறான், அவன் ஒரு கதை சொல்கிறான், வந்து ஒரு செக்ஸ் கதை மாதிரி சொல்கிறான். இன்னொரு பெண்ணு வீடியோ எடுக்கிறான், அவன் இன்னொரு கதையை சொல்கிறான். இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் அப்படி இப்படி இது பண்ணுற உங்களுடைய சுவாரஸ்யத்தை ஏற்றுக்கிறதுக்கும் அந்த கண்டென்ட்டை வந்து எல்லோரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சமுதாயத்தில் வந்து தவறான விஷயங்களை, தவறான முன்னுதாரணங்களை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கிறீங்க. இது வந்து அந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அடல்ட் கண்டென்ட் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாக இருந்தால் நம்ம அதை பார்க்க போகிறதில்ல. இப்போ எல்லாமே பொதுவாக ஆரம்பத்தில் நல்ல நல்ல கண்டென்ட்டாக கொடுக்கறதுனால குடும்பஸ்தர்கள் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட விஷயத்தில் வந்து மீண்டும் நீங்கள் அடல்ட் கண்டென்ட்டு மோசமான தவறான கண்டென்ட்டுகளை கொடுக்கும்போது அது வந்து மிகப்பெரிய தவறான செயல். அப்படிப்பட்ட நபர்களும் வந்து திருந்தணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, irfan மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறது நம்முடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அந்த Mr.Sulfikar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.